இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் நூற்றி எழுபத்தி நாலு. பிரித்தானியாவில் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து இப்போது பதினாறு வருடங்களுக்கு பின்னர் வட்டி வீதத்தை குறைத்துள்ளது. இதனால் வீட்டு உரிமையாளர்கள் மகிழ்வ மகிழ்ச்சி அடைவார்கள் என்று அந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தெரிவித்திருக்கிறது. இப்போது பதின ஐந்து வீதமாக வட்டி வீதம் குறைக்கப்பட்டிருக்கிறது. பல்கலை பல்கலைக்கழகங்களின் வருவாய் உள்ளூர் மாணவர்களின் கல்வி கற்பிப்பதாலும் ஆராய்ச்சிகளுக்கு நிதி வழங்குவதாலும் ஏற்படும் நஷ்டங்களை நிதி அவற்றை சரி செய்வதற்காக மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது அரசு. அதாவது ச சர்வதேச மாணவர்கள் செலுத்தும் கல்வி கட்டணங்கள் இதில் முக்கிய பங்கு பெறுவதனால் பிரித்தானியா செல்லும் மாணவர்களின் விதிகளை அந்நாட்டு அரசு மாற்றங்கள் கொண்டு கொண்டு வந்திருக்கிறது. பிரித்தானியா தெ தெருக்களில் நடைபெறும் வன்முறைகளை அடக்குவதற்காக காவல்துறையினருக்கு பிரித்தானிய பிரதமர் முழு அதிகாரங்களையும் வழங்கியிருக்கிறார். அவர் மூன்று பிள்ளைகள் கொல்லப்பட்டதை அடுத்து இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கிற கலவரங்களால் மக்கள் பதட்டமடைந்து கொண்டு வருகிறார்கள். பொது இடங்களில் உள்ள பொது அரசாங்க உடைமைகள் எரித்து நாசமாக்கப்பட்டு வருகிறது. காவல்துறை காவல் அதிகாரிகளை அதாவது வன்முறைக்கு உட்படுத்துகிறார்கள். இதனால் வரும் இந்த வன்முறையில் ஈடுபடுபவர்களை நூறு பேரை கைது செய்யப்பட்டு அவர்களுக்கான தண்டனையை உடனடியாக கொடுப்பதற்காக இருபத்தி நாலு மணி நேர காவல் நீதிமன்றங்களை உருவாக்க திட்டமிட்டு வரப்படுகிறது. அதாவது இன்றைய தினம் திங்கட்கிழமை முதல் பிரித்தானிய பிரதமர் அவர்கள் விடுமுறை செல்வதற்காக அறிவித்த நிலையில் இப்போது நாட்டின் பிரச்சினை காரணமாக அவர் தனது விடுமுறை பயணத்தை ரத்து செய்து இங்கு நடக்கும் பிரச்சனைகளை தீர்க்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார். கோடைகால பகுதியில் இப்போது இணையதளங்களில் போலியான டிக்கெட்டுகள் விற்பனைக்கு வருகிறது. முக்கியமாக மிருகக்காட்சி சாலைக்கு செல்லும் அனுமதி டிக்கெட்டுகள் எல்லாம் இணையதளத்தில் வருகிறது. இவையெல்லாம் போலியானது எனவும் அதனை அவ இந்த விளம்பரங்களையும் ஒருவரும் அதை பார்க்க வேண்டாம், அதனை அழுத்த வேண்டாம் என்று இந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது மக்களுக்கு. மேலும் பிரித்தானிய நாட்டில் நாட்டு வீராங்கனைகள் பிரான்சில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டியில் அதாவது வீராங்கனைகள் முப்பத்தைந்து பதக்கங்களை பெற்றிருக்கிறார்கள். இதில் பத்து தங்க பதக்கங்களையும் பதினோரு வெள்ளி பதக்க பதினாறு வெண்கல பதக்கங்களையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவோர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.